நம்ம ப்ராப்பராக தூங்கணும் அப்படின்னா மட்டும்தான் டே டைம் ஃபுல்லாக நம்ம பீஸ்ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக நம்ம ஒர்க் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் விஷயம், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கெட்ட கெட்ட கனவாக வரும். அந்த மாதிரி கெட்ட கனவு வந்துச்சு அப்படின்னா சின்ன பேக்கெட்டில் சோம்பை வந்து ஃபில் பண்ணி அதை தலகாணிக்கு அடியில் வச்சு தூங்கணும் அப்படின்னா அந்த கெட்ட கனவு அப்படின்றது வராது. வெண்கல சொம்பில் தண்ணியை ஃபில் பண்ணி பெட்ரூமில் வச்சு நம்ம படுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அந்த தண்ணியை வந்துட்டு அடுத்த நாள் காலையில் செடிக்கு ஊற்றிடணும். அந்த மாதிரி பண்ணும்பொழுது அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நல்ல புக்ஸ் படிக்கிறது ரொம்ப நல்ல ஹேபிட் மட்டும் இல்லாமல் நம்ம மைண்டே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். தெற்கு திசையில தலையை வச்சு படுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆழ்ந்த தூக்கம் வரதை நம்மளே ரியலைஸ் பண்ணலாம். படுக்க போகிறதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி நம்ம மொபைல் ஃபோன் பார்க்கறத கட் பண்ணிடணும். படுக்கிறதுக்கு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி தியானம் பண்ணிட்டு படுக்கிறது ரொம்பவே நல்லது. மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணும். முக்கியமாக மொபைல் ஃபோன் நம்ம தலகாணி பக்கத்தில் வைக்காம கொஞ்சம் தள்ளி வச்சு படுக்கிறது பெஸ்ட்டு. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி பாதங்களை வெதுவெதுப்பான தண்ணீரில் கழுவிட்டு கற்பூரத்தை பொடி செஞ்சு அதை தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி குதிக்காலில் நம்ம தடவிட்டு நம்ம படுத்தோம் அப்படின்னா நல்லா டீப் ஸ்லீப் வரும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குறைஞ்சது ஒரு 15 நிமிஷம் நம்ம வாக் பண்ணோம் அப்படின்னா நல்லா தூக்கம் வரும். முடிஞ்சா விஷ்ணு மந்திரத்தை சொல்றது.